பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வார்த்தை அறிவீர்கள், வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகோதரிக்கு 2023ஆம் ஆண்டு இருதய பகுதியில் ஒரு அடைப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. வைத்தியசாலையில் அவர் அனுமதித்து அவரை காட்டுகின்ற வேளையில் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுக்கு ஹார்ட்டில் ஒரு பிளாக் இருக்கலாமம்மா, அதனால் எக்ஸசைஸ் ECG ஒன்று செய்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர் அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு திரும்பவுமாக இருதயத்திலே ஒரு அடைப்போடு இவர் போய் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம் அல்லது நுரையீரல் சம்பந்தமான ஒரு நோய் வந்திருக்கலாம் அதோடு கூட என்று சொல்லி அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டுகள் செய்திருக்கின்றார்கள். அதுக்குரிய எல்லா எவிடன்ஸ்களும் கிளினிக் ரெக்கார்ட்ஸும் இந்த என்னுடைய கைகளிலே கொண்டு வந்து தந்திருக்கின்றார். ஆனால் 2023ஆம் ஆண்டு இவர் இந்த இடத்திலே பெதஸ்தா ஜெபம் ஒன்றிலே வந்து ஜெபித்த வேளையில் ஆண்டவர் சகோதரர் மூலமாக இந்த சகோதரிக்கு ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கின்றார். 52 53 வயது மதிக்கத்தக்க ஒரு தாய் இருதயத்திலே அடைப்பு என்று சொல்லி பயந்து இந்த இடத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களை ஆண்டவர் தொடுகிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அதன் பின்பதாக இவர் ஜெபத்திலே வந்து சகோதரத்திலே ஜெபித்த பொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், நீங்கள் சென்று வைத்தியசாலையிலே வைத்தியர்கள் சொன்ன அனைத்து பரிசோதனைகளையும் செய்துவிட்டு வந்து செக் பண்ணி ஆண்டவர் சொன்னதை சாட்சியமாக இந்த இடத்திலே கூறுங்கள் என்று சொல்லி, அதன்படியே 2024ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 10ஆம் தேதி எக்ஸசைஸ் ECG என்கின்ற இந்த பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, அது வார்த்தை மாறாததா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட் என்கின்ற அந்த வைத்தியரே இதிலே எழுதி வைத்திருக்கின்றார், இது ஒரு நார்மல் ஸ்டடி, அதாவது எல்லாமே நார்மலாக இருக்கின்றது, இவருக்கு இருதயத்திலே எந்த அடைப்புகளும் இருப்பதற்குரிய எந்த அறிகுறியும் இந்த எக்ஸசைஸ் ECGயிலே இல்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ECGயிலே சேஞ்சஸ் இருந்திருக்கின்றது ஆரம்பத்திலே, ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த முடிவை தராமல் கர்த்தர் அவர் சொன்ன வார்த்தையின்படியே முடிவை ஏற்படுத்தியிருக்கின்றார். ஹல்லேலூயா. இப்பொழுது செய்த எக்கோ டெஸ்டிலே நார்மல், செய்த இரத்த பரிசோதனைகள் நார்மல், சகலதும் நார்மலாக வரும்படியாக கர்த்தர் இவருடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்திருக்கிறார். வார்த்தையான தேவன் வார்த்தை மாறாதவராய் இந்த இடத்திலே ஜீவனாய் இருக்கிறார். அவருக்கே கோடானு கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.